செயலாளர் எஸ் கே அபுதாஹிர் அவர்கள் பொன்னாடை போற்றி சிறப்பிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்ததாக உறுதிமொழி ஏற்பதற்காக நமது மாணவர்கள் வருகை தந்துள்ளார்கள். ஹலோ. மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கொஞ்சம் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
லிங்க் அனுப்பிச்சாச்சு, லிங்க் அனுப்பிச்சாச்சு. நான் அத்தனை தேடிட்டு தானே இருக்கேன், உனக்கு தான் தேடிட்டு இருக்கிறேன். லிங்க் ஷேர் பண்ணா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கை மிகுந்த இந்த ஆண்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள எங்களது தாருல் உலூம் யூசுப் அரபிக் கல்லூரியுடைய துணை முதல்வரும் பேராசிரியருமான மௌலானா அல்ஹாஜ் ஹாஃபிஸ் கிபிலா அவர்களை வரவேற்பதோடு இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துவதற்கு எல்லா விதத்திலும் ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கின்ற நமது மஸ்ஜிது நூர் நிர்வாகம், தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகஸ்தர்கள், ஜமாத்தார்கள் அனைவர்களுக்குமே மனதார வாழ்த்தி, இப்பொழுது இந்த பச்சிளம் குழந்தை இஸ்லாமிய உறுதிமொழி சொல்வார். இதை நீங்கள் அவசியம் கேட்க வேண்டிய ஒரு விஷயமாகும். எனவே தாய்மார்கள் அமைதி காத்து நம் குழந்தைகளும் இது போன்ற இறை சிந்தனையுடைய விஷயங்கள் கல்வியில் பதிய வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் எல்லாம் கேட்க வேண்டும் என்ற பேராவலோடு இந்த சபையில் இந்த குழந்தை இப்பொழுது இறை நம்பிக்கையின் உறுதிமொழி சொல்வார்.
இறை நம்பிக்கை உறுதிமொழி. நாவாலும் மனதாலும் சுயநிலை வாழும்
சுயநிலை வாழும்
அல்லாஹ்வை
அல்லாஹ்வை
சாட்சியாக்கி கூறுகிறேன்.
சாட்சியாக்கி கூறுகிறேன்.
அல்லாஹ் இறைவன் ஒருவன், அவன் மட்டுமே
அல்லாஹ் இறைவன் ஒருவன், அவன் மட்டுமே வணக்கத்திற்கு
வணக்கத்திற்கு முழு தகுதியானவன்.
முழு தகுதியானவன்.
அல்லாஹ் எல்லாம் இணை துணைகளை விட்டும்
அல்லாஹ் எல்லா இணை துணைகளை விட்டும்
தேவையற்றவன்.
தேவையற்றவன்.
அல்லாஹ் தனித்தவன்.
அல்லாஹ் தனித்தவன்.
அவனுக்கு
அவனுக்கு
தாயும் இல்லை,
தாயும் இல்லை,
தந்தையும் இல்லை,
தந்தையும் இல்லை,
மனைவியும் இல்லை,
மனைவியும் இல்லை,
பிள்ளைகளும் இல்லை.
பிள்ளைகளும் இல்லை.
அல்லாஹ்வை யாரையும் பெறவில்லை.
அல்லாஹ்வை யாரையும் பெறவில்லை.
அல்லாஹ்வை யாரையும் பெற்றெடுக்கவில்லை.
அல்லாஹ்வை யாரையும் பெற்றெடுக்கவில்லை.
அல்லாஹ் ஒருவன்,
அல்லாஹ் ஒருவன்,
அவன் முதலானவன், முடிவானவன்.
அவன் முதலானவன், முடிவானவன்.
அல்லாஹ்
அல்லாஹ்
அகிலத்தில் உள்ள
அகிலத்தில் உள்ள
வானம், பூமி, சூரியன், சந்திரன் அனைத்தையும் படைத்து
வானம், பூமி, சூரியன், சந்திரன் அனைத்தையும் படைத்து
பரிபாலிப்பவன்.
பரிபாலிப்பவன்.
அல்லாஹ் ஒருவன் மட்டுமே
அல்லாஹ் ஒருவன் மட்டுமே நமக்கு
நமக்கு வாழ்வும்
வாழ்வும் வளமும் இரணமும்
வளமும் கிரணமும் மரணமும் தருபவன்.
மரணமும் தருபவன்.
அல்லாஹ்வை நான் எவ்வாறு நம்பிக்கை வைக்க வேண்டுமோ
அல்லாஹ்வை நான் எவ்வாறு நம்பிக்கை வைக்க வேண்டுமோ
அவ்வாறு இறை நம்பிக்கை வைக்கிறேன்.
அவ்வாறே இறை நம்பிக்கை வைக்கிறேன்.
அல்லாஹ்வின் தூதர்
அல்லாஹ்வின் தூதர்
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை
எவ்வாறு பின்பற்ற வேண்டுமோ
எவ்வாறு பின்பற்ற வேண்டுமோ
அவ்வாறு பின்பற்றுகிறேன்.
அவ்வாறே பின்பற்றுகிறேன்.
ஈமானிய வாழ்வே
ஈமானிய வாழ்வே ஈருலக
ஈருலக வாழ்வின் வெற்றியாகும்.
வாழ்வின் வெற்றியாகும்.
இறையச்ச நிறைந்த வாழ்வே
இறையச்சம் நிறைந்த வாழ்வே
இறையன்பு நிறைந்த வாழ்வாகும்.
இறையச்சம் நிறைந்த வாழ்வாகும்.
அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதரையும்
அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதரையும்
வானவர்களையும்
வானவர்களையும்
இறை வேதத்தையும்
இறை வேதத்தையும்
மண்ணறையில் இருந்து
மன்னரையில் இருந்து
எழுப்பப்படுவதையும்
எழுப்பப்படுவதையும்
விதி நன்மை தீமை
விதி நன்மை தீமை
எல்லாம் கைவசம் இருப்பதைக் கொண்டு
எல்லாம் கைவசம் இருப்பதைக் கொண்டு
இறை நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இறை நம்பிக்கை வைத்துள்ளேன்.
மாசாலா அழகிய முறையில் உறுதிமொழி எடுத்த மாணவனுக்கு நமது பள்ளியின் செயலாளர் எஸ் கே அபுதாகிர் அவர்கள் காயின் வழங்கி சிறப்பிப்பார்கள், வெள்ளி காயின் வழங்கி சிறப்பிப்பார்கள். அடுத்ததாக நமது பள்ளியின் தலைவர் ஏ அப்துல் பாரி அவர்கள் சீல்டு வழங்கி சிறப்பிப்பார்கள்.
யாருடைய உள்ளத்தில்
நான் அந்த மீட்டிங் எடுக்கிறேன், ஒரு அரை மணி நேரம்
அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்லாஹு தஆலாவுடைய அநேக திருநாமங்கள் வர்ணனமாக இருக்குமோ அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வல்லாஹு அல்லதீன லா இலாஹ இல்லாஹு அர்-ரஹ்மான் அர்-ரஹீம் அல்-மலிகு அல்-குதூஸ் அஸ்-ஸலாமு அல்-முஃமினு அல்-முஹைமினு அல்-அஸீஸ் அல்-ஜப்பார் அல்-முத்தகப்பிர் அல்-ஹாலிக் அல்-பாரி அல்-முஸவ்விர் அல்-கஃபார் அல்-கஹார் அல்-வஹ்ஹாப் அல்-ரஸாக் அல்-ஃபத்தாஹ் அல்-அலி அல்-அலி அகாபித் அவாசித் அராஃபில் அமுயித். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்ததாக சனது வழங்கும் நிகழ்வு. சனது வழங்கும் நிகழ்வின் முதலாவதாக பர்வீன் அவர்களின் தகப்பனார் சனதுகள்.
அன்வர்தீன். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்ததாக ஏ சபீனா அவர்களின் கணவனார் அபுதாகிர் அவர்கள் சனதினை பெற்றுக் கொள்வார்கள். நாரே தக்பீர். அடுத்ததாக கே ஜாஸ்மின் அவர்களின் தந்தை கான் முகமது அவர்கள் சனதினை பெற்றுக் கொள்வார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். சனது பெற்ற மாணவிகளை கௌரவிக்கும் விதமாக தங்க காயின்கள் வழங்கப்படுகிறது. ரைகானா பர்வீன் அவர்களின் தகப்பனார் அன்வர்தீன் அவர்கள், கே ஜாஸ்மின் அவர்களின் தந்தை கான் முகமது அவர்கள் பெற்றனர். அடுத்ததாக சபீனா அவர்களின் கணவனார் அபுதாகிர் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். அடுத்ததாக ரைகானா பர்வீன் அவர்களின் தகப்பனார் அன்வர்தீன் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். அடுத்ததாக சிறப்புரையாற்றி தருமாறு சிறப்பு அழைப்பாளராக நமது பள்ளிக்கு வருகை தந்திருக்கும் திண்டுக்கல் துவக்க உரையாக நமது பள்ளியின் தலைமை இமாம் எம் ஜாபர் சாதிக் இமாம் அவர்களை சிறப்புரை ஆற்றி தருமாறு அழைக்கின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹுடைய மாபெரும் கருணையால் இந்த மக்தப் மதரசாவினுடைய ஆண்டு விழாவையும் நூருல் இஸ்லாமும் பள்ளிகா பட்டமளிப்பு விழாவையும் சிறப்புற நடத்துவதற்காக வருகை தந்துள்ள எங்களது உஸ்தாதுனா மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் காரி முகமது ஜாபிர் ஹஜரத் கிப்லா அவர்களை அவரது கரத்தால் சனது வழங்க பெற்ற இந்த மாணவ கண்மணிகளையும் இதற்காக வேண்டி உடலாலும் பொருளாலும் தன்னுடைய சிந்தனையாலும் எல்லா விதத்திலுமே ஒத்துழைப்பு கொடுத்த நமது பள்ளியினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகஸ்தர்கள், நம்முடைய மஹல்லாவை சேர்ந்த வாலிப செல்வங்கள் அனைவரையும் மனதார வாழ்த்தி துவா செய்து துவக்க உரையை நான் சுருக்கிக் கொள்ளவே ஆசைப்படுகிறேன். ஏன் என்று சொன்னால் ஹஜரத் அவங்க பேசணும், அதெல்லாம் நம்ம கேட்கணும். அவங்க முன்னாடி பேசுறதுக்கு எனக்கு முதல்ல தகுதி இல்லை. அதற்கு அடுத்தபடியாக சிங்கக்குட்டிகள் எல்லாம் பெண் சிங்கங்கள்லாம் தயாரா இருக்கிறாங்க கர்ஜிக்க. அவங்களுக்கு நம்ம இடம் கொடுக்கறது தான், அவங்கள பேச விட்டு பார்க்கறது தான் நல்லது என்பதை இந்த நன்னேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். காரணம் என்னன்னு சொன்னா, இது எங்க மதரசாவில எங்க உஸ்தாதுமாரு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. சமீபத்துல தாருல் உலூம் யூசுஃபியா மதரசாவுக்கு நாங்க சென்றிருந்தோம். அப்ப பிரின்சிபாலாக இருக்கக்கூடிய ஹசரத் அவங்களும், அதற்கு முன்னாடி பிரின்சிபாலாக இருந்த அல்லாமா கிரணூரி தாமாத் பரக்காத்து ஹசரத் கிபிலா அவர்களும் அவங்க சொன்ன, என் பிள்ளைய பேச விட்டு நான் பாக்குறதுதான் எனக்கு சந்தோஷம், மக்கள் கேட்கறதை விட என் பிள்ளைங்க பேசட்டும் அதை நான் பாக்குறேன். கிட்டத்தட்ட இந்த ஊர்ல 250 பிள்ளைங்க, மக்தபு பிள்ளைங்க அவங்களுடைய திறமைய இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. பொருளால் சிந்தனையால் நான் பலமுறை சொல்லிட்டேன், உழைப்பு செஞ்சிருக்கிறாங்க நம்முடைய நிர்வாகர்கள் ஜமாத்தார்கள். ஆனா அந்த பிள்ளைகளை சரியான முறையில கொஞ்ச நேரத்துல கொஞ்ச காலத்துல அந்த தீனுடைய கல்வியை கொடுத்தது. இப்ப பாத்தீங்கன்னா உறுதிமொழி சொன்ன அந்த சின்ன பையன், அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? ஆனா அது போல உங்களுடைய குழந்தைகள் எல்லாம் சிறந்த அறிவுடையவர்களாகத்தான் இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உங்களுடைய குழந்தைகள் அல்லாஹ்வுடைய குனூஸ் சுரங்கம் என்று சொன்னார்கள். சுரங்கம் என்பது சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்க தங்க சுரங்கத்தை எடுத்துக்கணும்னு சொன்னா நீங்க எவ்வளவு தங்கம் வேணாலும் எடுத்துக்கிட்டே இருக்கலாம், அதுக்கு பேர் தான் சுரங்கம். வெள்ளிண்டாலும் அதே மாதிரிதான் எடுத்துக்கிட்டே இருக்கலாம், அதுக்கு பேர் தான் சுரங்கம். உங்களுடைய குழந்தைகள் ஞானத்தால் ஒழுக்கத்தால் அவர்கள் சுரங்கங்கள். அந்த குழந்தைகளுக்கு நீங்க மார்க்கத்தை சொல்லி கொடுக்கலையேங்கிற வேதனை தான் விம்பி விம்பி எங்களை அழ வைக்குது. இந்த மஹல்லாவுல குழந்தைகள் எல்லாம் வாலிபர்கள் எல்லாம் தட்டு தடுமாறி திசை மாறி செல்கிறார்கள் என்று சொன்னால் காரணம் யாருங்க? தலை குனிஞ்சு நிக்க வேண்டிய நம்மளா தான் இருக்கிறோம். அவர்களுக்கு சிறு வயதிலேயே மார்க்கத்தையும் அல்லாஹ் ரசூலை பற்றியும் நாம் சிந்தனை ஏற்படுத்தி விடுவோமையானால் அந்த குழந்தைகள் தவறு செய்யாது. இப்ப புரோகிராம்ல அஜர்த் அவங்க பேசுனதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் அல்லது வாய்ப்பு அஜர்த்து கொடுத்தாங்கன்னு சொன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு 13 பிள்ளைகளை இதே மேடையில ஏத்த போறோம். அந்த 13 பிள்ளைகளுமே சேட்டைக்கார பிள்ளைங்க தான். வேண்டாம், உங்க பிள்ளைய பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும், சேட்டைக்கார பிள்ளைங்க தான். அந்த குழந்தைகளுடைய இதயத்துல குர்ஆனுடைய இதயம் என்று சொல்லப்படக்கூடிய யாசினை முழுமையாக தஜ்வீத் முறைப்படி மனனமிடப்பட்டு இருக்கின்றார்கள். இந்த பிள்ளையா என் பிள்ளையா யாசின் மனப்பாடம் பண்ண எல்லா பேரண்ட்ஸுக்கும் அதை சொல்லும் போது கேட்கும் போது உண்மையிலே ரப்பு இடத்துல மன்றாடி, யா அல்லாஹ் இவ்வளவு சிறந்த குழந்தைகளை இந்த ஊரில் நீ தந்திருக்கிறையே, இது வரைக்கும் உங்களுடைய ஊர்ல இப்படி பார்த்திருக்க மாட்டாங்க, இத்தனை பிள்ளைய சூரத்து யாசினை மனப்பாடம் பண்ணிய குழந்தைகளாக. எதற்காகவே இந்த முயற்சியை நாம் செய்தோம் என்று சொன்னால், குர்ஆனுடைய இதயம் இவர்களுடைய இதயத்தில் இணைகின்ற போது அல்லாஹ் தஆலா நரகிலிருந்து அவர்களை மறுமையில் காப்பாற்றுவான். இந்த உலக வாழ்க்கையில் பாவத்திலிருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும். என் பிள்ளைகள் இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான குழந்தைகளும் அல்லாஹ் ரசூலுடைய அச்சத்தோடு வாழ வேண்டும் என்ற நல்ல சிந்தனையில் மார்க்கத்தை நாம் கொடுத்திருக்கணும். இதை பற்றி அதற்கு அவங்க அழகான முறையில் அதற்கு அவங்க கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆண்டு விழாவுக்கு கூப்பிட்டது இன்னும் என்னுடைய மனதில் மலர்ந்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய மௌத்து வரைக்கும் அது மலர்ந்து கொண்டே இருக்கும். அவ்வளவு சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. அதே நம்பிக்கையில ஹசரத் அவங்க இப்பயும் செஞ்சு கொடுத்து வந்திருக்கிறாங்க. பல சிரமத்துக்கு மத்தியில நீங்க செய்ய வேண்டிய ஒரே வேலை அமைதியா இருக்கும்.
அதற்கு அவங்களுடைய சிறப்பை நீங்க தெரிஞ்சுக்கணும், அவங்க சொல்லக்கூடிய பயான கேட்கணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இந்த நல்ல ஒரு வேளையில்.